திராவிட இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர், ஏழையினுடைய விடிவெள்ளி, வாழ்ந்து மறைந்த வள்ளல் கடவுளாக விளங்கக்கூடிய புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய துணைவியார் எங்களுக்கெல்லாம் வந்து இந்த அரசியல் கட்சியிலே ஏழையினுடைய விடிவெள்ளியாக இன்றும் எங்களை வழிநடத்தக்கூடிய புரட்சி தலைவியாக, புரட்சி அண்ணியாக விளங்கக்கூடிய, மக்கள் தலைவியாக விளங்கக்கூடிய எங்களுடைய அண்ணியார் அவர்கள் தென்னகத்தினுடைய ஜான்சி ராணியாக இன்று களமிறங்க காத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய இளைய புதல்வனாக விளங்கக்கூடிய எங்களுடைய புரட்சி கலைஞராக, அடுத்த புரட்சி கலைஞராக விளங்கக்கூடிய இளைய கேப்டனாக விளங்கக்கூடிய கேப்டன் பிரபாகரன் அவர்கள் இன்று வந்து இந்த நடைபயணத்திலே தொடங்கி இன்றைக்கு வந்து அரசியலிலே எங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றுப்பாதை காட்டக்கூட வல்லமை படைத்த தலைவராக விளங்கக்கூடிய இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களும் எங்களுடைய தென்னகத்தை ஜான்சி ராணியாக விளங்கக்கூடிய புரட்சி அந்நியார் அவர்களும் இன்று நடைபயணம் வந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய அறிவான்ற செயலாளராக விளங்கக்கூடிய எங்களுடைய அன்பு செல்வராக விளங்கக்கூடிய சிரிப்பழகன் எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் திருவேங்கடம் அவர்களுடைய ஆற்றல் மிகு செயல் வீரரால் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து நாங்கெல்லாம் ஒரு பைசாவுக்கும் வழி இல்லாமல் 2011க்கு பிறகு 2011க்கு அப்புறம் கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமும் 2011க்கு அப்புறமும் நாங்கள் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் கூட ஜெயிக்கல, சட்டமன்ற தேர்தல் ஜெயிக்கல, மேயரா ஜெயிக்கல, அதுக்கப்புறம் எந்த பணியும் நாங்கள் நடக்கல. ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சியை வந்து இவ்வளவு வலுவோட வந்து இன்னைக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு சிரிப்பழகனாக, சிவகங்கை கண்டெடுத்த ஒரு சிங்கமாக எங்களுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர், அறிவு ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் எங்களுடைய அண்ணன் திருவேங்கடம் அவர்கள் தலைமையிலே இந்த கட்சியை நாங்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கோம். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் பல்வேறு நெருக்கடிகளின் காரணமாக இந்த கட்சியை நடத்த முடியாத காரணத்திலும் எங்கள் அண்ணன் அவர்கள் இன்றைக்கும் இப்பொழுதும், இன்றைக்கு இல்லை எப்பொழுதுமே வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த செயல் வீரராக எங்கள் அண்ணன் அவர்கள் திருவேங்கடம் அவர்கள் தலைமையிலே இந்த இயக்கம் வந்து வழிநடத்தக்கூடிய சிவகங்கை சீமையிலே நாங்கள் வழிநடத்தக்கூடிய ஒரு இயக்கமாக இருப்போம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக சிவகங்கை சீமையிலே வெல்லும் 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 என்பதை சொல்லி உறுதியாக சொல்லி நான் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது இல்லம் உள்ளம் தேடி இல்லம் நாடி புரட்சி பயணத்திற்காக வருகை தரக்கூடிய நம்முடைய புரட்சி அன்னியார் அவர்களையும், நம்முடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகராகவும், நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நம்பிக்கையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் விஜயபிரபாகரன் அவர்களின் அணியிலே நாங்கள் எல்லாம் இருப்பதை பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய பாதையிலே, அவருடைய வழியிலே, கேப்டன் வழியிலே வந்த நம்முடைய இளைய கேப்டன் அவர்கள் இன்றைய தினம் நம் பகுதிக்கு வருவது மிகவும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இதே போல என்றும் நாங்கள் கேப்டனோடு இருப்போம். கேப்டன் வாழ்க, அன்னியார் வாழ்க, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாழ்க, வாழ்க, வாழ்க.
நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நம்மளுடைய அந்நியாருக்கு வருகை தருகிற இன்றைய இளைய கேப்டன் அனைவரும் இன்னைக்கு வந்திருக்கிறேன் என்றால் என் தலைவர் கேப்டன் அவரே வழி, அவர் சொன்ன வழியில தான் நாங்கள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்றோம்.
எங்களுடைய கேப்டன் மூச்சு வெளியில் இல்லை, ஆனால் எங்கள் அனைவருடைய உள்ளத்திலும் என் தலைவன் மூச்சு உள்ளது என்றது இன்னைக்கு நாங்கள் நிரூபிக்கிறதற்காக கொஞ்ச காலம் இடைவெளி விட்டு இன்றைக்கு இந்த காரைக்குடி மாநகராட்சியிலே என் தலைவன் புகழ் ஓங்கணும், அன்னியார் புகழ் ஓங்கணும், சின்ன கேப்டன் புகழ் ஓங்கணும் என்று சொல்லி எங்க மகளிர் அணி சார்பாக என்னை அனைவருக்கும் வருக வருக என்று அன்னியார் பாதம் தொட்டு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் தேவட்டு நகர கழகத்திலிருந்து நாங்கள் ஒரு 300-400 பேர் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுடைய கேப்டன் இல்லாத குறைய எங்க அன்னியார் மிக பிரமாண்டமாக இந்த அனைத்து தொகுதிகளுக்கும் வராங்க. எங்களுக்கு பெரிய புத்துணர்ச்சியா இருக்கு. நாங்கள் எங்க அண்ணி என்ன சொல்றாங்களோ வழியை நாங்கள் நடந்து பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய இது எங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் எல்லாரும் நம்பிக்கையோட எங்க அண்ணியை வரவேற்கிறோம். எங்க இதயத்தில இருந்து எங்க அண்ணியை வருக வருக வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய சமுதாயத்தில் எங்களுடைய பாசமிகு அண்ணன் மறைந்தாலும் அவர் மறக்கவில்லை, இன்னும் எங்கள் இதயத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு. என்னைக்குமே அவருடைய புகழ் ஓங்கு என்று வழிபட்டு எங்க சமுதாயத்தை சேர்ந்த அனைவருமே என்னைக்குமே கேப்டன் வழியிலேயே, கேப்டன் வழியிலேயே வெற்றிகரமாக உட்காருவோம். கேப்டன் வழியிலேயே வெற்றிகரமாக உட்காருவோம்.
எங்கள் நெஞ்சில் வானத்தை போல வள்ளல் எங்கள் அண்ணா, எங்கள் ஆசான் என்று எங்கள் நெஞ்சில் குடிகொண்டிருக்கிறார். அது என்றும் உறுதி, என்றும் அந்நியார் வழியில் எங்கள் நாங்கள் பின்தொடர்ந்து செல்வோம்.
மாவட்ட பிரதிநிதி ராவுத்தர்கனி பேசுறேன், சாக்கோட்டை ஒன்றியம். கேப்டன் மாதிரி யாருமே கிடையாது. கேப்டன் 154 படம் தமிழ்ல மட்டுமே நடித்த ஒரே தலைவர் கேப்டன் மட்டுமே, வேற எந்த நடிகரும் கிடையாது. எந்த விளம்பரத்தில் நடிக்காத ஒரே தலைவர் கேப்டன் மட்டுமே. இந்தியாவின் சிறந்த குடிமகன் வாங்கியதும் கேப்டன் ஒருவர் மட்டுமே, வேற எந்த நடிகரும் கிடையாது. வாரி வாரி அள்ளி தந்த வள்ளல் எங்கள் கேப்டன். அவர் குணத்துக்கு இட யாருமே இங்கே யாருமே அந்த உலகத்துல கிடையாது. இந்த இன்று வரைக்கும் உலக அளவில் போற்றக்கூடிய மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உத்தம தலைவர் எங்கள் கேப்டன் மட்டுமே. கேப்டன் வாழ்க. கேப்டன் வழியில், கேப்டன் வழியில் பயணி.
என்று சொல்லடா, தலைமை இல்லடா. அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், சொல்லி கொடுத்தவர் vijayakanth.
பாலமுருகன். இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் 20 வருடங்களுக்கு முன்பாடி கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அந்த கட்சியில் இருந்து இணைந்து இன்று வரை தலைவருக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றும் தலைவர் சாகவில்லை. எல்லோரும் இறந்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். இன்றும் அவர் சாகவில்லை. எங்கள் மத்தியில் அவர் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் வழி நடத்திய இந்த இயக்கத்தை இன்று இரும்பு மனிதராக நின்று அன்னியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்னியாரின் பக்கபலமாக எங்களது மாவட்ட கழக செயலாளர் ப. திருவேங்கடம் அவர்களும் இங்கே மாவட்டத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றும் கேப்டன் நினைத்தது போல் அவருடைய மனசுக்கும் அவருடைய வாரி கொடுத்த வள்ளல் குணத்துக்கும் கண்டிப்பாக நாங்களும் நல்லா இருப்போம். அவருக்கு இறுதி வரை சாவே கிடையாது. இந்த உலகம் இருக்கும் வரை அவர் சாவு கிடையாது. அவர் இருக்கிறார். கண்டிப்பாக வெல்வோம். கேப்டன் வாழ்க, வாழ்க.
தமிழ் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் ஆணைக்கிணங்க இன்று காரைக்குடிக்கு வருகின்ற எங்களின் அந்நியார் அவர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்பு கொடுத்து இங்கு நமது கேப்டனுடைய ரத யாத்திரை மிக சிறப்பாக நடைபெற்றுகிறோம். கேப்டன் மறைந்தாலும் எங்களுடைய அவருடைய பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். என்றும் கேப்டன் வழியில் நாங்கள் பயணிப்போம் என்று இதனால் உறுதியளிக்கிறோம். வாழ்க!